வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த மே மாத எண் கணித மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைத்து பிறப்பு தேதி எண்களுக்கான பலன்கள் பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த மே மாதம் என்பது ஆண்டின் ஐந்தாவது மாதமாக இருக்கிறது. மேலும் எண் கணிதத்தின்படி இந்த எண் ஐந்தின் விளைவை கொண்டுள்ளது. அதாவது இந்த ஐந்தாவது மாதம் புதன் கிரகத்தின் ஆளுகைக்குள் வருகிறது மற்றும் அவருடைய நேரடி பார்வையில் நல்ல பலன்களை அவர் தரக்கூடிய சூழ்நிலையில் இருப்பார். இந்த ஆண்டின் கூட்டுத்தொகை எண் எட்டாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் புதன் மற்றும் சனி பகவானுக்கு கூடுதலாக ராகுவும் தன் பங்குக்கு சேர்ந்து செயல்பட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர்களின் தாக்கத்தை ஜாதகர்களுக்கு ஏற்படுத்துவார்கள் என்பதை நாம் உணர்தல் அவசியம். இருப்பினும் ராகு, சனி மற்றும் புதன் இவர்கள் மூவரும் ஒவ்வொரு ஜாதகரின் மூலமும் நல்லதொரு தாக்கத்தை எண்ணின் அடிப்படையில் தந்து மாறுபடும் சூழலும் இருக்கிறது. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட்டு எண் எட்டு பொதுவாக இந்த எண்ணுடைய எட்டினுடைய தன்மை ஆணவம் மற்றும் வினோதமான அறிவிப்புகளுடன் தொடர்புடையதாக இருக்கிறது. இதனால் பொதுப்படையாக சில ஊடகங்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம். எந்த ஒரு கதை சொல்லியும் அல்லது ஊக்கமளிக்கும் பேச்சாளரும் கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு இலக்காகலாம். பங்குகள், சூதாட்டம், மென்பொருள் மற்றும் பல போன்ற களங்களில் ஏற்ற இறக்கங்கள் உருவாகி ஜாதகத்தில், உலகத்தில், நாட்டு நடப்பில் சில மாறுபாடான செயல்கள் இருப்பு பொதுப்படையாக இருக்கும். இப்பொழுது உங்கள் பிறப்பு எண் ஏழு பற்றி பார்ப்போம். நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் ஏழு, பதினாறாம் தேதி அல்லது இருபத்தி ஐந்தாவது தேதி நாள்களில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் ஏழாக இருக்கும். இந்த பிறப்பு எண் பிறப்பு எண் ஏழுக்கு இரண்டு, எட்டு, அஞ்சு, நாலு மற்றும் ஆறு ஆகிய எண்கள் அனைத்தும் நல்லதொரு பலனளிக்கும் தன்மையில் செயல்படக்கூடிய சூழல் இருக்கிறது. இருப்பினும் மே மாதத்தைப் போலவே எண் ஏழின் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த மாதம் பெரும்பாலான எண்கள் நடுநிலையாகவோ அல்லது உங்களுக்கு நட்பாகவோ இருக்கும் சூழல் இருக்கிறது. மிக முக்கியமாக எண் இரண்டு உங்களுக்கு சாதகமாக தெரியவில்லை. ஆகவே இந்த இரண்டு எண் இரண்டினுடைய தேதி சார்ந்த நாட்களில் சற்று விலகி இருங்கள். இதன் விளைவாக இந்த மாதம் சற்று எச்சரிக்கையுடனும் வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. உணர்ச்சி பூர்வமாக வேலை செய்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தாங்கள் பரிந்துரைக்க விரும்புகிறோம். அதை நடைமுறையில் கொண்டு வர வேண்டிய அமைப்பும் உங்களுக்கு இருக்கிறது. பொறுமையாக செயல்பட்டால் நல்ல பலன்களை ஆதாயத்துடன் நீங்கள் அறுவடை செய்யலாம். இந்த மாதம் ஆட்சி தொடர்பான விஷயங்களை நீங்கள் நிறைய வெற்றிகளை அடைய முடியும்.
இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்தால் அதை பற்றி அதிக கவலைப்படாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் தாய் அல்லது பிற தாய்மார்களை போன்ற பெண்களுடன் வாக்குவாதம் செய்வதையோ அல்லது சண்டையிடுவதையோ தவிர்க்க வேண்டிய அவசியமும் இருக்கிறது. பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் உங்களுடைய செயல்திறன் வலுவாக இருக்கும். இருப்பினும் நீங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான மனநிலையுடன் இருந்தால் நலமுடன் வாழ்வீர்கள். இருப்பினும் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய உறவுகளுடன் விசுவாசமாகவும் அன்புடனும் பாசத்துடனும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் குடும்பமும் நீங்களும் நல்லதொரு மகிழ்ச்சியை அடைய முடியும். பரிகாரம்: செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்க்கை மற்றும் காளியை வழிபடுவது மிகவும் நன்மையாக இருக்கும். முடிந்தால் உங்கள் பெயருக்கு மஞ்சளால் அர்ச்சனை செய்து வழிபடுவது முக்கிய ஒரு குறிக்கோளாக சேர்ந்து செயல்பட வேண்டிய அமைப்பு இருக்கிறது. அடுத்து உங்கள் பிறப்பு எண் எட்டு. எந்த ஒரு மாதத்தின் எட்டு, பதினேழு அல்லது இருபத்தி ஆறு நாட்கள் தேதி நாட்களில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களோட பிறப்பு எண் எட்டாக இருக்கும். அந்த எட்டுக்குரிய எண்களாக மூணு, எட்டு, அஞ்சு, நாலு மற்றும் ஆறு ஆகிய எண்கள் இருக்கின்றன. எட்டாம் எண்ணின் தாக்கத்தை இவர்கள் ஏற்படுத்துகின்றன. மேலும் மே மாதம் கூட இந்த மாதத்தின் பெரும்பான்மையான எண்கள் உங்களுக்கு நடுநிலையாக உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். இருப்பினும் எண் மூணு உங்கள் கூட்டாளியாக வேலை செய்யலாம். அதே நேரத்தில் எண் நாலு உங்களுக்கு சில நேரங்களில் எதிராக வேலை செய்யலாம். அதனால் மிகவும் சக்தி வாய்ந்த எண் மூன்று உங்களுக்கு சாதகமாக செயல்படுகிறது. எனவே நீங்கள் பொதுவாக இந்த மாதம் சிறந்த முடிவுகளை அடைய முடியும். குறிப்பாக பணப்பிரச்சனைகளுக்கு ஏற்ற நேரமாகவும் இருக்கிறது. பொறுமையாக உழைத்தால் சமூக குடும்ப விஷயங்கள் கூட அற்புதமான காரியங்களை உங்களால் சாதிக்க முடியும். இந்த மாதம் எண் நாலு உங்களுக்கு சாதகமாக இருக்காது என்பதால் பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் மிகவும் பயனுள்ளதாக உங்களுக்கு சில நேரங்களில் அமையாது. எனவே நீங்கள் சொல்வதிலும் செய்வதிலும் கவனமாக இருங்கள். யாரும் உங்களை முட்டாளாக்க விடாதீர்கள். சிந்தித்து செயல்படுங்கள். யாருடைய சொல் கேட்டும் நீங்கள் பிறழ வேண்டாம். இதை செய்வதால் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு ஏதேனும் தெளிவு இல்லை என்றால் மூத்தவரிடம் ஆலோசனை கேட்பது எப்போதும் நல்லது. இதை பயன்படுத்தி நீங்கள் சிறந்த முடிவுகளை அடைய முடியும். ஆகவே உங்களுக்கு சிறந்த ஒரு எண்ணாக இருப்பது மூன்று. மூன்றாம் தேதி மூன்றுடைய அமைப்பில் வரக்கூடிய யாவும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய தன்மையில் இருக்கின்றன. பரிகாரம்: கோயிலுக்கு குங்குமம், பால் விநியோகம் செய்யுங்கள். அதனால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அடுத்து உங்கள் பிறப்பு எண் ஒன்பது. பிறப்பு எண் ஒன்பதின் இந்த மே மாதம் நாலு, எட்டு, அஞ்சு, நாலு மற்றும் ஆறு ஆகிய எண்களின் விலையை கொண்டுள்ளது. அதற்கேற்ப நீங்கள் எந்த மாதத்தின் ஒன்பது, பதினெட்டு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகள் பிறந்திருந்தால் இந்த மாதம் ஆறு மற்றும் ஐந்து எண்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படாது. மற்ற எண்கள் சராசரியாக தோன்றும். அதே நேரத்தில் எண் எட்டு உங்களை முழுமை முழுமையாக ஆதரிக்க விரும்புகிறது. உங்களுக்கு இதன் விளைவாக இந்த மாதம் நீங்கள் சீரற்ற முடிவுகளை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. ராகு மற்றும் செவ்வாயின் ஆற்றல்கள் இந்த வழியில் இணைந்தால் சில சூழல்களில் சூழ்நிலைகளில் நீங்கள் முடிவுகளை மிக விரைவாக எடுத்து செயல்பட்டு ஆதாயத்தை அறுவடை செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. அல்லது மற்ற சூழ்நிலைகளில் மெதுவாக முடிவுகளை காணலாம். நீங்கள் செய்யக்கூடாது இதுதான். அதிக கவனத்துடன் வேலை செய்தால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவசரம் வேண்டாம், நிதானமும் சிந்தனையுடன் செயல்படுங்க. எந்த வேலையிலும் உங்களால் ஆதாயத்தையும் பலனையும் நன்கு அறுவடை செய்ய முடியும். உங்களுடைய தொழில்நுட்பம் அல்லது இணையம் தொடர்பான துறையில் பணிபுரிவராக இருந்தால் இந்த மாதத்தில் நீங்கள் தொடங்கும் எந்த ஒரு திட்டத்திலும் சரியாக வேலை செய்வது மற்றும் ஏதேனும் குறைபாடுகளை கண்டறிவது முக்கியம். கூடுதலாக இந்த மாதம் உங்கள் நற்பெயர் மற்றும் சமூக அந்தஸ்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அறிவுள்ள மக்களுடன் கலந்தாலோசித்த பிறகு வேலை செய்வது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் யாரோ ஒருவரால் ஏமாற்றப்பட்டதால் எந்த பணத்தையும் முதலீடு செய்வதை தவிர்ப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். ஏன்னா இவர்தான் ஏமாற்றுவார் என்றால் யாராலையும் கணிக்க முடியாது. ஆகவே உங்களுடன் இருப்பவரே உங்களை ஏமாற்றலாம். ஆகவே சற்று கவனமாக எச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். அவசரம் உங்களுக்கு பயனளிக்காது என்பதால் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் அனுபவத்தின் உதவியை பட்டியலிடுவதன் மூலமும் நீங்கள் சிறந்த விளைவுகளையும் பலன்களையும் ஆதாயத்தை பெற முடியும் என்று உறுதியாக நம்பி செயல்படுங்கள். பரிகாரம்: வெளியில் செல்லும்போது குங்கும திலகத்தை நெற்றியில் தடவும். பெண்களை வணங்கி செல்வது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எந்த பெண்களையும் எக்காரணம் கொண்டும் வசமோ திட்டவோ செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக திருநங்கையை கண்டால் அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களுடைய மனசை திருப்திப்படுத்துங்கள். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்பிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.